கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் மத்தேயு பதினான்கு இருபத்தி ரெண்டு. இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கறைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். தமக்கு முன்னே அக்கறைக்கு போகும்படி இயேசு சீஷர்களை துரிதப்படுத்தினார். நீங்கள் அக்கறைக்கு போக வேண்டும் என்று துரிதப்படுத்துகிற காலம் இதுவாக இருக்கிறது. நாம் உலகம் என்கிற இக்கரையில் இருக்கிறோம். இனி வரும் நாட்களில் கானான் என்கிற பரலோகம் என்னும் அக்கறைக்கு போக வேண்டியது அவசியமா இருக்கிறது. இயேசு இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் சீஷர்களை அக்கறைக்கு போகும்படி துரிதப்படுத்தினார். ஆகையால் இந்த நாட்களிலும் நாம் அக்கறைக்கு போக ஆயத்தப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையா இருந்த பொழுது அவர்கள் கானானுக்கு போகும்படியாக தேவன் அவர்களை இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போகும்படி செங்கடலை பிளந்து அக்கறைக்கு அவர்களை துரிதப்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவும் தமது சீஷர்களை படவில் ஏறி அக்கறைக்கு போகும்படி துரிதப்படுத்தினார். ஆங்கில வேதாகமத்தில் கப்பல் ஏறி அக்கறைக்கு போகும்படி என்று எழுதியிருக்கிறது. இந்த கப்பல் என்பது விசுவாசத்தை காண்பிக்கிறது. ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். முதலாவது அக்கறைக்கு போக வேண்டும் என்றால் விசுவாசமுள்ள ஒரு ஜீவியம் அவசியமா இருக்கிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். எபிரேயர் பதினொன்னு ஆறுல நாம் வாசிக்கிறோம். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசம் இல்லாமல் இந்த பயணத்தில் போய் நீங்கள் எந்த பயனையும் பெற்றுக்கொள்ள முடியாது. உலகம் என்னும் ஆழ்கடலில் நீ பயணிக்க வேண்டும் என்றால் விசுவாசம் என்னும் கப்பல் உனக்கு தேவை. இரண்டாவது, அக்கறைக்கு போக வேண்டும் என்றால் பரிசுத்தமுள்ள ஜீவியம் அவசியமா இருக்கிறது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. எபிரேயர் பனிரெண்டு பதினாலுல நாம் பார்க்கிறோம். நீங்கள் பரம கானானை சுதந்திரிக்க வேண்டுமானால் பரிசுத்தமாய் ஜீவிப்பது அவசியம். அவர் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். மூன்றாவது, அக்கறைக்கு போக வேண்டும் என்றால் சாட்சியுள்ள ஜீவியம் அவசியமாயிருப்பது. நம்முடைய முற்பிதாக்கள் எல்லாரும் தேவனால் நற்சாட்சி பெற்றது போல நீங்களும் நற்சாட்சி பெறுங்கள். சாமுவேல் ஜனங்களை நோக்கி, இதோ இருக்கிறேன், கர்த்தரின் சந்நிதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்தவருக்கு முன்பாகவும் எனக்கு குறித்து சாட்சி சொல்லுங்கள் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல சொல்லப்படுகிறது. அவனை குற்றம் படுத்த முடியவில்லை. சாமுவேல் ஒரு சாட்சியுள்ள ஜீவியத்தை ஓடி முடித்தார். இயேசு கிறிஸ்துவும் இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில் ஒருவனும் அவரை குற்றப்படுத்தாதிருந்தது. பிரியமானவர்களே, உங்கள் ஜீவியம் சாட்சியுள்ளதாயும் பரிசுத்தமுள்ளதாயும் இருக்கட்டும். விசுவாசத்தோடு அக்கறை போவதற்கு ஆயத்தப்படுங்கள். அப்பொழுது அவர் வந்து உங்களை அக்கறைக்கு அழைத்துச் செல்வார். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.